ஹாய் ஹலோ welcome viewers. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு ரொம்பவே வந்து டென்ஷன் ஆகி வந்து வந்துட்டாங்க. எதுக்காகடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நோட் புக்ஸு எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வந்து நிஷா முன்னாடி வந்து போட்டுட்டு, என்னை வந்து எவ்வளோ வந்து கஷ்டப்படுத்துகிற, உன்னை வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்து வச்சுக்கிட்டு என்னை வந்து எவ்வளோ வந்து கஷ்டப்படுத்து, இந்த ரூம்லேயே வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்கே, இதெல்லாம் வந்து நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நிஷா கிட்ட வந்து கேட்டுட்ருக்காங்க. வெண்பா குட்டி இருந்துட்டு ரொம்பவே வந்து முக்கியமான விஷயம் நிஷா வந்து சொல்லிட்டாங்க, உண்மை வந்து சொல்லிட்டாங்க. ஆமாம், நான் வந்து உன்னை வந்து கஷ்டப்படுத்துறதுக்கு தான் வந்து இந்த வீட்டில் வந்து கூட்டிகிட்டு வந்து வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம நிஷாவும் வந்து சொல்லியாச்சு. இதை வந்து யாரா வந்து வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம அரவிந்த் தான் வந்து வீடியோ எடுக்கிறாரு. அவர் வந்து அந்த வீட்டில் வந்து மாஸ்க் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து சிலிண்டர் பாயை வந்து உள்ளே வந்து வராருங்க. வந்து நம்ம அரவிந்த் வந்து சொல்லி பிளான் போட்டு கொடுத்த மாதிரி வந்து நிஷாவும் வந்து பயங்கரமாக வந்து ஆக்டிங் வந்து பண்ணிட்டாங்க. சூப்பர் நிஷா. நிஷா வந்து ஆக்டிங் பண்ணுறாங்களா இல்லையா, அதுக்கு மேலே வந்து நம்ம வெண்பாவும் வந்து சூப்பராக வந்து பண்ணிட்டாங்க. ரெண்டு பேருமே வந்து மாசாக எல்லாருமே வந்து அந்த அந்த ரோலுக்கு வந்து தகுந்தாப்புல வந்து பயங்கரமான ஒரு ஆக்டிங்கை வந்து பண்ணாங்க. அதில் வந்து வெண்பா குட்டி வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, புக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு வந்து நிஷா முன்னாடி போட்டு, நிஷா வந்து பயங்கரமான பிஸியாக இருக்காங்க. அவங்க வந்து ஏதோ வந்து ஒரு ஸ்டடீஸோ இல்லை வந்து ஏதோ வந்து நோட்ஸோ வந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க, இல்லை கேஸ் விஷயமா வந்து பார்த்துட்டு இருந்தாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரியல. ஆனால் கண்டிப்பாக வந்து அவங்க வந்து முக்கியமான ஒரு வேலையாக வந்து இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் தெரியும். அந்த வேலையில் வந்து இருக்கும்போது எப்படி வந்து அரவிந்த் வந்து உள்ளே வந்து மாஸ்க் வந்து போட்டுக்கிட்டு, வெண்பா குட்டி நான் வந்து சொல்கிறேன், இந்த பிளானை மட்டும் நீ வந்து கரெக்டாக வந்து செஞ்சிருந்தா உன்னை வந்து இந்த வீட்டிலேருந்து வந்து அழகாக வந்து கூட்டிகிட்டு வந்துடுவேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்த் வந்து சொல்கிறாரு. என்ன அங்கிள் பிளானு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே வந்து அரவிந்த் இருந்துட்டு பதில் வந்து சொல்கிறாரு. அப்படி என்ன பதில் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து நீ நிஷா வாயால் வந்து நான் வந்து உன்னை வந்து கொடுமைப்படுத்துறதுக்கு தான் இந்த வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து அவள் வாயால் வந்து சொல்லணும். அதை மட்டும் எப்படியாச்சும் வந்து வாங்கிட்டு நான் வந்து வீடியோ வந்து எடுத்து வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இந்த வீடியோவை கொடுத்து வந்து கோர்ட்டில் வந்து எப்போ வந்து மறுபடியும் வந்து கேஸ் வந்து நடக்குதோ அன்னைக்கு இந்த வீடியோ வந்து ப்ளே பண்ணி இந்த குழந்தைய வந்து இந்த வீட்டில் வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து காமிச்சு நம்ம வந்து ஈஸியாக வந்து அந்த வீட்டிலேருந்து வந்து வெளியே வந்துடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. நம்ம அரவிந்த் இருந்துட்டு, வாவ் சூப்பர் அங்கிள், இந்த ஐடியா வந்து எனக்கு கூட வந்து தோணல, யாருக்குமே வந்து தோணல, ஆனால் உங்களுக்கு வந்து பயங்கரமாக வந்து தோணுது, நீங்கள் வந்து பேசாமல் வந்து நடிக்கிறதுக்கு வந்து போயிடுங்களேன் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம அரவிந்தை வந்து வெண்பா குட்டி இருந்துட்டு ரொம்பவே வந்து என்கரேஜ் வந்து பண்ணுறாங்க. ஓகே ஓகே, இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பேசுகிறதுக்கு வந்து நேரம் இல்லை, ஸோ நீ வந்து கரெக்டாக வந்து என்ன பண்ணணுமோ அதை வந்து கரெக்டாக வந்து பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்த் வந்து சொன்னதும் உடனே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, வெண்பா குட்டி இருந்துட்டு புக்ஸ் எல்லாம் வந்து எல்லாத்தையுமே எல்லா புக்ஸையும் வந்து எடுத்துகிட்டு வந்து போகிறாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து ஸ்கூலில் வந்து டிசிஎல்லாம் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. ரிட்டன் வந்து வாங்கிட்டு வந்தது வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லி வந்து வரா அந்த ஸ்கூலுக்கு வந்து பார்க்குறா வெண்பாவை அப்படின்றதுனால வந்து நிஷா வந்து அந்த முடிவை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு எஜுகேஷனும் வந்து நின்று போச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து வீட்டில் இருந்தாலையும் வந்து நிம்மதி இல்லை.
நம்மளை வந்து டார்ச்சர் பண்ணுறதுக்கு தான் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாக்குமூலமும் வந்து கொடுத்தாச்சு நிஷா. வசமாக வந்து மாட்டிக்கிட்டீங்க நிஷா, நீங்கள் நல்லாவே வந்து மாட்டிக்கிட்டீங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இங்கே என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.